Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களுக்கு என் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவில் குரு வக்ர நிவர்த்தி பலன்களை தான் சொல்ல போகிறேன். இதனால் வரைக்கும் குரு வக்ரமாக இருந்தார். அந்த வக்ரகதி பலன்கள் சொல்லியிருந்தோம். வருகின்ற பதினொன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை இந்த நாட்களிலே வக்ர நிவர்த்தியாகி சிறப்பான பலனை தர இருக்கிறார். குருவாகப்பட்டவர் ரிஷபராசியிலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இதனால் வரைக்கும் வக்ரகதியில் இருந்தால் வக்ரகதியில் இருந்தால் பின்னோக்கி நகர்தல், மேலும் அவருடைய தன்மை மாறி இருக்கும், குணநலன்கள் மாறி இருக்கும். அதுதான் வக்ரமம். சாதாரணமாக ஒருத்தனை இருக்கிறவனுக்கும் ஒரு தூக்க நிலையில் எழுப்பி ஒருத்தனை பார்க்கும் பொழுதும் ஒரு கெட்ட பழக்கங்களான அந்த குடி குடித்து அந்த நிலைமையில் இருக்கும் ஒரு மனிதனுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதே போன்று தான் அந்த குணநலன்கள் மாறி இருக்கும். அதுக்குண்டான பலன்களை முன்னமே சொல்லியிருந்தோம். இப்பொழுது அந்த வக்ர கதியில் இருந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ர நிவர்த்தி என்னன்னா முன்னோக்கி வந்து இது நாள் வரைக்கும் குரு பயிற்சியாக இருந்த அந்த ரிஷபத்திலே நன்றாக அமர்ந்து அருள்பாலிக்கிறார். இந்த விஷயத்தில் பார்க்கும் பொழுது குருவுடைய பார்வை கன்னிராசி, விருச்சிக ராசி, மகர ராசி இந்த மூணு ராசியும் பார்க்குது. ரிஷபத்திலே இருக்கிறார். ரிஷபத்திலே இருக்கும்போது அது சுக்கிரனுடைய வீடு, பகை வீடு என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலும் சு குரு சுபராகப்பட்டவர், அவரும் ஒரு குரு ஸ்தானத்துக்கு உள்ளவர். அதனால் அவருடைய பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அவருடைய பார்வை பலன்களும் கிடைக்கும், அவர் இருக்கும் இடத்தினுடைய பலனும் கிடைக்கும். அந்த வகையில் இந்த பொது பலனை பார்க்கும் பொழுது நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். இப்பொழுது சுக்கிரன் குருவோட வீட்டிலே அமர்ந்து உச்சம் பெற்று சஞ்சரித்து வருகிறார். அதே போன்று குரு சுக்கிரனுடைய வீட்டிலே இருக்கிறார். இதற்கு ஜோதிடத்திலே பரிவர்த்தனை யோகம் என்று சொல்லப்படுகிறது. அப்போது ஒரு கிரகம் மற்றொரு வீட்டிலும் மற்றொரு கிரகம் ஒரு வீட்டிலும் இருப்பது இது யோகம், அருமையான யோகம் இது. அப்போது என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ரெண்டு பேருமே ஒன்றுக்கொன்று போட்டி போட்டுக்கொண்டு மக்களுக்கு வாரி வழங்குவார்கள். நன்மை மட்டும்தான் செய்வார்கள். இந்த பரிவர்த்தனை யோகம் அதைத்தான் செய்யும், தீய பலன்களை கொடுக்க மாட்டார்கள். அப்போ எவ்வளோ பெரிய விஷயம், நல்லா கேட்டுங்க. அப்போது இந்த பொதுவான பலன்கள் சொல்லும்போது குருவுடைய வீட்டு வீடை கொடுத்தவர் சுக்கிரன் குருவோட வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். அப்போ ஒவ்வொருத்தருங்க அவங்க வீட்டில் இருக்காங்க. அவங்க வீட்டிலனா அவங்க வீட்டுக்கு மாறி இப்போது அப்படி மாறி இருக்கும் பொழுது அந்த குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவுக்குண்டான பலனும் சேர்த்து வழங்குவார். அதே போன்று சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கும் குரு சுக்கிரனுடைய பலனும் சேர்த்து வழங்குவார். இதுதான், அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஆன்மீகம் தழைத்து ஓங்க போகிறது. அதிலே ஒற்றுமை ஏற்பட்டு பலவிதமான ஆன்மீக புரட்சிகள் ஏற்படும். அரசியலிலுமே புரட்சி ஏற்படும். மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படும். குரு குழந்தைகளுக்குரியவர், சுக்கிரன் பெண்களுக்குரியவர். நல்லா கேட்டுங்க. அப்போ நான் இந்த ஆண்டு பலன் சொல்லும் பொழுதே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெண்களுக்கும் குழந்தைகளுக்குமான ஆண்டாக இருக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதனுடைய பலன் இப்போது தான் நடக்கப் போகிறது. அப்போது குரு வந்து குழந்தைகளுக்கு உரிய பலனை தரப்போகிறார். சுக்கிரன் பெண்களுக்கான பலனை வாரி வழங்கப் போகிறார். அப்போது பெண்களின் கை ஓங்கிருக்கும், பெண்களுடைய முன்னேற்றம் இருக்கும், பெண்களின் உரிமைகள் நிலைநாட்டப்படும், குழந்தைகளுடைய கல்வி வளர்ச்சி, குழந்தைகளுடைய குழந்தைகளுடைய திறமை, இதெல்லாமே வெளிக்கொண்டு வரப்படும். குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு கண்டிப்பாக கொடுக்கப்படும். இதெல்லாம் இந்த காலத்தில் நடக்க போகுது, இந்த குரு வக்ர நிவர்த்தி காலத்தில். அது இல்லாமல் குரு என்றவர் போதகர், மதகுருமார், ஆலோசகர், இப்படி தான் சொல்லப்படுது. அப்போது சமூக சேவையில் இருப்பவர்கள் ஆலோசனை வழங்குவார்கள் அரசாங்கத்திற்கும். ஆட்சியாளர்களும் அந்த குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் என்ன மாதிரியான சட்டம் கொண்டு வர வேண்டும், அதை நிறைவேற்ற பாடுபடுவார்கள். இதுவும் அல்லாமல் அந்த குருவாகப்பட்டவர் நீதிபதி சொல்கிறோம் இல்லையா, ஜட்ஜு, ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு தானே. அந்த வா வாதங்களை கேட்டு தீர்ப்பு சொல்லக்கூடியவர் நீதிபதியாகிய ஜட்ஜுன்னு சொல்லக்கூடிய நீதிபதி தான். அப்போது அவரும் குருவுக்குண்டான காரகத்தவாக தான் இருக்கிறார். அப்போது நல்ல தீர்ப்பு வழங்கப்படும். பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கஷ்டம் கொடுப்பவர்களுக்கு தக்க தண்டனை வழங்கப்படும். இதெல்லாமே இந்த குரு வக்ர நிவர்த்தி கால பலன்லாம் நடக்க போகுது. இது இல்லாமல் புதிய கல்விக் கொள்கை ஏற்படுத்தப்படும், கண்டிப்பாக ஏற்படுத்தப்படும். அது இல்லாமல் நாட்டில் மக்களிடையே பாகுபாடின்றி ஒற்றுமை உணர்வு ஏற்படும். எல்லா மதத்திலும் ஒன்றிணைவாங்க, எல்லா ஆன்மீகவாதியும் ஒன்றிணைவாங்க, அரசியலில் கூட ஒற்றுமை ஏற்படும். அவரவர்கள் கூட்டணி அமைத்துக் கொள்வார்கள். ஒருவர் விமர்சிப்பதை குறையும். அந்த மாதிரி காலகட்டங்கள் தான் இப்போ வரப்போகுது. இதெல்லாமே நடக்க போகுது நாட்டில். பணப்பற்றாக்குறை தீரும், பணம் பழிகள் வந்து சேரும். ஏழை எளிய மக்களுக்கு பணத்தை எப்படி கொடுப்பது, எந்த வகையில் கொடுப்பது என்று அரசாங்கம் ஆலோசித்து, மத்திய அரசாங்கம் சரி, நமது மாநில அரசாங்கமும் சரி, அதுக்குண்டான வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். பெண்களுக்கு நிறைய கடன் வசதிகள் கிடைக்கும். குழந்தைகளின் படிப்பு செலவிற்கு உண்டான கடன்கள் கண்டிப்பாக கொடுக்கப்படும். இதெல்லாம் நடக்கும். முதல்ல இருந்திருக்கு, இருந்தாலும் நடக்கக்கூடிய விஷயன்ற போது தான் இப்போ நடக்க போகுது. அதுதான் உண்மை, அதுதான் சொல்ல போகிறேன். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொது பலன் நடக்க போகிறனால இதெல்லாம் நீங்கள் பலனை அனுபவித்து பெண்கள் குழந்தைங்க மட்டும் இல்லை, நல்ல ஒரு குடும்பத் தலைவர்களுக்கு, ஆண்களுக்கு, அரசியல், சமூகம், பல்வகை ஆன்மீக விஷயங்கள் இருப்பவங்க, பலவிதமான தொழில்துறையில் இருப்பவங்க எல்லாருமே முன்னேற்றம் அடைவாங்க. பங்கு வர்த்தகம் நல்லா சிறப்பாக விளங்கப் போகிறது. ஷேர் மார்க்கெட்லாம் உயர்ந்திருக்கும். தங்கம் விலை கண்டிப்பாக உயர்ந்து கொண்டே இருக்கும். இதுவும் கொஞ்சம் சொல்லி ஆகணும். அப்போது வந்து ஏனென்றால் முன்னாடியே சொல்லியிருக்கேன், குரு வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கார். சுக்கிரனுடைய பலனையும் சேர்த்து கொடுப்பார். அப்போது சுக்கிரன் ஆடம்பரம், வசதி வாய்ப்புகள் எல்லாமே கொடுக்கக்கூடியவர். அழக இப்போது தங்கம்ன்றது குரு, அந்த தங்கத்தை வடிவமைத்து செய்யக்கூடிய நகைகள்னு பார்க்கும்போது சுக்கிரன் தான் பேசப்படுகிறார். அழகை கொண்டு வருவதற்கு அழ சுக்கிரன் தான். அப்போது தங்க நகைகள் தான் விலையேற்றம் ஏற்படும். அப்போ வெறும் தங்கத்தை வாங்கி என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ தங்க ஆடை ஆபரணங்கள், ஆபரணங்கள் விலை உயர்வு அதிகமாக இருக்கும். அது மக்களிடையே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அது நாளடைவில் அது குறையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போது உயரத்துக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெள்ளி விலையும் உயரும். ஏனென்றால் சுக்கிரன் வெள்ளிக்குரியவர், அவர் குருவோட வீட்டில் இருக்கார் இல்லையா? அப்போ அதிகமான பலனை கொடுப்பார். அப்போது வெள்ளியோட விலையும் இப்போது ஏற்றது, இப்போ தங்க ஏறுமும் வெள்ளியும் ஏறுதான், அதுவும் ஏற்றமாக இருக்கும். இதனால் நல்ல பலன்கள் கிடைக்கும். இதெல்லாம் நற்பலன்களை அனுபவித்து நீங்கள் அடுத்து வரும் நான் பன்னிரெண்டு ராசிக்குள்ள நான் இந்த குரு வக்ரநிதி பலனை சொல்லப் போகிறேன். அன்பு நேயர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான குரு வக்ரநிதி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது சிம்மராசிக்காரன் சொல்ல போகிறேன். சிம்மராசிக்கு குரு பத்தாம் இடத்துல வந்திருக்கு. வக்ரகதியில் இருந்தனால கொஞ்சம் நற்பலன்லாம் ஏற்பட்டிருந்தது. ஆனால் இப்போ திருப்பி வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். இப்போ அந்த பத்தாம் இடத்து பலன் தான் அவர் கொடுத்தாகணும் கண்டிப்பாக. இருந்தாலும் அவருடைய பார்வை பலன் கண்டிப்பாக நல்லது செய்யும். அதை பார்த்து சந்தோஷப்படுங்க. பத்தில் குரு இருந்தால் பதவி பாழுன்னு சொல்லுது சாஸ்திரம். பதவி பாழுனா என்ன? உத்தியோகம் நிலைக்காமல் போயிடும். உத்தியோகத்தில் இருந்தால் வேலை வேறு வேலைக்கு போக வேண்டிய நிலைமை வரும். நல்ல வேலை இருப்பீங்க, திடீர்னு நிறுத்திடுவாங்க ஏதோ ஒரு காரணம் காட்டி. அடுத்த வேலைக்கு போகும்போது கஷ்டமாக இருக்கும், வேலை கிடைக்காம இருக்கும், வேலை கிடைச்சாலும் அதுக்கேற்ற கூலி கிடைக்காது, இப்படி எல்லாமே இருக்கும். தொழில் வியாபாரம் எல்லாமே இப்படி தான் பிரச்சனையாக இருக்கும். ஆனால் வக்ரகதி எல்லாமே நல்லா இருந்திருக்கும். இப்போ திருப்பி வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், திருப்பி அந்த பிரச்சனை தொடரும். தொடர்ந்தாலும் இந்த தடவை எப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பலன் மட்டும் கிடைக்காது உங்களுக்கு, சுக்கிரனுடைய பலன் சேர்த்து கொடுப்பார். இந்த பரிவர்த்தனை யோகம் இப்போ வேலை செஞ்சுட்டுருக்கு. அதனால் சுக்கிரனுடைய பலனும் கிடைக்கிறதுனால உங்களுக்கு சைட் சப்போர்ட் கிடைக்கும். அப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் பெண் கிரகம். அப்போது கணவன் இருந்தால் மனைவி மூலியமாகவும், தாயார் மூலியமாகவும், மாமியார் மூலியமாகவும், அக்காள் தங்கை மூலியமாகவும் கண்டிப்பாக உதவிகள் கிடைக்கும். இவங்களாம் உதவி செய்யக்கூடியவங்க தானே. அப்போ நீங்கள் கஷ்டமாக இருக்கும்போது கண்டிப்பாக உதவி செய்வாங்க தானே. அதனால தான் சொல்லியிருக்கேன். அப்போது அது ஓரளவுக்கு நல்லது நடக்கும் உங்களுக்கு. அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு ரெண்டு நாலு ஆறு மூன்று இடத்தையும் பார்க்குறாங்க. ரெண்டாம் இடத்தை பார்க்கறனால சொன்னேன் இல்லையா, அது மூலியமாக பணம் வழி வரும், பணப்பற்றாக்குறை தரும், ஏதோ ஒரு வகையில் பணம் வந்துடும், உதவி பண்ணுவாங்க. குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை பண்ணுவாங்க, சண்டை சச்சரவு வந்து சந்தோஷப்பட்டு ஒற்றுமைப்படுவாங்க, பஞ்சாயத்து பண்ணி சேர்த்து வைப்பாங்க, இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதுக்கு தான் பெரியவங்க இருக்கணும்னு சொல்கிறது. வீட்டுக்கு கூட பெரியவங்க இருக்கிறது அதுக்கு தான். இப்படி வீட்டுக்கு கூட பெரியவங்க இருந்தாலே நம்ம கோர்ட்டு கேஸ்னு போக மாட்டோம், அவங்களே சால்வ் பண்ணுவாங்க.
அந்த காலத்தில் பெரியவங்க தான் பஞ்சாயத்து தலைவராக இருப்பாங்க ஒவ்வொரு வீட்டுக்குமே. அது மீறி தான் அங்கே பஞ்சாயத்து தலைவர்னு ஒருத்தர் இருப்பார். அவர் மரத்தடியில் போயிருப்பார் அந்த காலத்தில். அப்போ அவங்க அவங்க சொல்கிறத கேட்பாங்க. இப்போ அந்த கோர்ட்டு கேஸ்னு வந்துட்டுனாலாம் இழுத்துனே போகுது, பல வருஷங்கள் ஆகுது. அது யாருமே யோசிக்க மாட்டாங்க. ஒரு கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டாலே இவ்வளோ வருஷம் ஆகுமே, நம்மளுக்கும் செலவு, எதிராளிக்கும் செலவு, இதில் வழக்கறிஞர்கள் தான் நிறைய இது பண்ணுவாங்க, நினைப்பாங்க. இப்போல்லாம் நீதிபதிகள் உடனே தீர்ப்பும் கொடுக்க மாட்றாங்க, பலவித காரணங்களால் தள்ளி தள்ளி போகுது. அது எல்லாமே யோசிக்க மாட்றாங்க யாருமே. இதெல்லாம் யோசித்தாலே அந்த அளவுக்கு போக மாட்டாங்க. குடும்பம் வரைக்கும் பஞ்சாயத்து மூலியம் தீர்த்துப்பாங்க. அப்படிப்பட்ட பஞ்சாயத்து மூலியம் தான் இப்போ உங்கள் இந்த வக்ரநிதி பலன் இருக்க போகுது. கண்டிப்பாக பஞ்சாயத்து மூலியமாக தீர்க்கப்படும். அடுத்ததாக நாலாம் இடத்தை பார்க்கறனால ஓரளவுக்கு வீடு மாற்றங்கள் ஏற்படும். ஒரு செகண்ட் ஹேண்ட் வீடாவது கூட கிடைக்கும். ஏதோ சொற்ப அளவில் ஏதோ ஒரு உதவி பண்ணுவாங்க யாராச்சும். சரி, ரொம்ப கஷ்டப்படுற, கொஞ்ச நாளைக்கு இந்த என்னுடைய வீட்டை எடுத்துக்கோ, யூஸ் பண்ணு, இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கொடுத்து அந்த வீட்டை வாங்கிக்கோ அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ யார் சொல்லுவாங்க? இந்த மாதிரி நல்ல நட்பும் நல்ல ஒரு உறவும், அந்த உறவு வந்து ரொம்ப நெருங்கி வருவார். இவங்க தான் பண்ணுவாங்க. அவங்க மூலிமா கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வண்டி வாங்கணும்னு வாங்குவீங்க, செகண்ட் ஹேண்டில் வாங்குவீங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருப்பீங்க இந்த வக்ர நிவர்த்தியில். அடுத்து ஆறாம் இடத்தையும் பார்க்கறனால நோய் நொடியெல்லாம் விலகிடும், எதிரிகள் தொல்லை அகன்றுடும், கடன்கள் கிடைக்கும். கடன் வாங்கி அப்படியே சே ஒப்பேத்துருவீங்க. அவன் பார்ப்பா கடன்லேயே வாழ்ந்து, சில பேர் சொல்லுவாங்க, அவன் பார் கடன்லேயே வாழ்ந்துன்னு இருக்கான், கடன் வாங்கி கடன் கொடுக்குறான், கடன் வாங்கி கடன் கொடுக்குறான், இப்படி தான் வாழ்க்கை போயின்னே இருக்கணும். ஆனால் உங்களுக்கு அப்படி இருக்காது. இருந்தாலும் இப்போ உள்ள காலகட்டம் இல்லை, அந்த மாதிரி நடக்க போகுது. எப்பயுமே அவங்கவுங்களோட சுய ஜாதகத்தை பார்த்து தான் இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இப்போ நாங்கள் சொல்கிறது எல்லாமே கோச்சார பலன் தான். இதெல்லாம் வந்து நிரந்தரமான பலன்கள் அல்ல, குறுகிய காலம் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் சரியாக போயிடும். உங்கள் ஜாதகப்படி பார்க்கறது தான் உண்மையான பலனாக சொல்லப்படும். அப்போ உங்கள் ஜாதகத்தை நாங்கள் எப்படி பார்க்க முடியும்? எங்ககிட்ட வந்து போது தான் நீங்கள் பார்க்க முடியும். அப்போ பொதுவாக சொல்லக்கூடிய இந்த கோச்சார பலன்கள் பொதுவான பலனாக தான் எடுத்துக்கணும். அது ஒரு சிலருக்கு கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், சில பேருக்கு வராது. அதுக்காக நம்மளுக்கு நடக்கலையேன்னு கூட கவலைப்படக்கூடாது. அப்படி நடக்காதவங்க என்ன பண்ணணும் அந்த பதிவில் சொல்கிறேன். இப்போ நான் அந்த பொது பலன்கள் நடந்தாக்கா நல்லது, சந்தோஷம். நடக்காதவங்க சுய ஜாதகத்தை போயிட்டு நல்ல அனுபவம் வாய்ந்த தகுதி வாய்ந்த ஜோதிடரை பார்த்து தெரிஞ்சுக்கணும். பார்த்து இதில் ஒன்று நான் சொல்லுவேன், நிறைய பீஸ் வாங்குறவங்க எல்லாமே நிறைய அனுபவம் வாய்ந்தவங்கன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், குறைவான கட்டணம் வாங்குறவங்க தான் கண்டிப்பாக நல்லது செய்வாங்க. அவங்க ரொம்ப அனுபவப்பட்டவங்களாக இருப்பாங்க, ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு நிறைய பணம் தேவையில்லை. அப்போல்லாம் மணி மைண்டட் கிடையாது. அந்த காலத்துக்கட்டில் வந்த ஜோசியர் எல்லாமே அந்த மணி மைண்டடில் இல்லை. இப்போது அந்த குணம் இப்போ மட்டும் மாறிட போதானே, மாறாது, அப்படியே தான் இருப்பாங்க. அப்போது அவங்கள தான் நீங்கள் தேடி போய் பார்க்கணும்.
ஆனால் புதுசாக வந்தவங்களுக்கும் இருக்கும். அவங்க நீங்கள் போய் ஆராய்ச்சி ஒரு தடவை பார்த்துட்டாலும் தெரிஞ்சிடும். திருப்பி அடுத்த தடவை நீங்கள் அங்கே போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ நீங்கள் எதுவுமே ஆராய்ச்சி அனுபவிட்டு பாருங்கள். புதுசாக வந்தவங்ககிட்டே நல்ல பலன் கிடைக்கும், பழைய இருக்கும், புதுசாக வந்தவங்களும் கம்மியாக வாங்குறவங்களும் இருக்காங்க. எல்லாருமே நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. நீங்கள் நாடி செல்வது நல்லவர்களையும் அனுபவம் வாய்ந்தவர்களையும் ஆராய்ச்சி பண்ணவர்களையும் நல்ல பலன்களை சொல்லக்கூடியவர்களும் குறைந்த கட்டணம் வாங்குவதையும் தான் நீங்கள் போய் பார்க்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் போய் ப்ராப்ளம் ஆகிட்டாங்க, அவங்க சொல்கிறதுக்கு மதிப்பு இருக்குது, அவங்களுக்கு நிறைய கூட்டமாக இருக்குது, அப்பாயின்மெண்ட்டே கிடைக்க மாட்டேது, கஷ்டமாக இருக்குது, அப்படிப்பட்டவங்களை ஏன் போய் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க? நீங்கள் அதுக்குன்னு எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்கள போய் பாருங்கள். இது நான் யாருக்கும் அவங்க யாருடைய தொழிலும் கெடுக்கவும் சொல்லவில்லை. மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுப்பதற்காகவும் மக்கள் ஏமாற்றப்படுவதை தடுத்து நிறுத்துவதற்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இப்படி பண்ணுங்க, அப்போ கண்டிப்பாக நல்லா நடக்கும். அப்போ சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப கஷ்டமான காலங்கள் வந்துன்னு இருக்குது. நிறைய கிரகங்கள் சரியில்லாமல் தான் இருக்குது. அதுக்காக தான் இவ்வளோ இதுவாக சொல்லிட்டு வரேன். அதனால் நம்ம ஒரு ஜோதியுடைய கடமை என்ன? நல்லதை சொல்லி தான் ஆகணும். அப்போ அதுதான் சொல்லி தான் ஆகணும். இதுக்காக மற்றவர்களை விமர்சனம் செய்யவோ, மற்றவர்களை மற்றவர்களை தொழிலை கெடுக்கவோ, மற்றவர்கள் வருமானத்தை கெடுக்கும் சூழ்நிலையாகவோ நான் சொல்லவில்லை. மக்களை திருத்துவதற்கும் மக்களை ஏமாற்றம் தப்பித்துக் கொள்வதற்கும் மக்கள் பலனை அடைவதற்கும் தான் சொல்கிறேன். அது நல்லா புரிஞ்சுக்கணும். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அப்போது இதெல்லாம் செஞ்சு தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம்னு பார்க்கும்போது சிவ வழிபாடு ரொம்ப விசேஷம். பிரதோஷ வழிபாட்டில் கலந்துங்க. அதுக்கப்புறம் விரதம் இருந்து கூட வழிபடலாம். அப்புறம் அக்னி ஸ்தலம்னு சொல்லக்கூடிய சிவபெருமான ஸ்தலங்கள் எல்லாமே இருக்குது. முதன் முதலாக சொல்லக்கூடியது திருவண்ணாமலை. அது மாதிரி நிறைய ஸ்தலங்கள் இருக்குது, அங்கெல்லாம் போயிட்டு வரலாம். நிறைய தான தர்மம் பண்ணும்போது ஆன்மீக பெரியவர்கள், சாதுக்கள், துறவரம் மேற்கொண்டவர்கள், இவங்கெல்லாம் உதவி பண்ணலாம். வயதான ஆண்கள், முதியோர்கள் இருப்பாங்க, முதியோர் இல்லம், அங்கே போயிட்டு உதவி பண்ணிட்டு வரலாம் அவங்களுக்குலாம். இது மாதிரிலாம் பண்ணுறதுனாலே உங்களுக்கு இந்த கெடுபலன் கண்டிப்பாக குறையும். இறைப்பரிகாரம் தான தர்மம் தான் உங்களுக்கு கெடுபலனை குறைத்து நற்பலனை ஏற்பட செய்யும். அப்போ கண்டிப்பாக இந்த கெடுபலனை கண்டிப்பாக குறைஞ்சுன்னு சொல்லி உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நாளும் வளமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.